மாநில உரிமைனா என்னன்னு அர்த்தமெல்லாம் போச்சு. எதுதான் மாநில உரிமை? அப்ப எதுவுமே உங்களுக்கு சாதகமா வந்தா கை தட்டுவோம், கொண்டாடுவோம், பெரிய பாராட்டு விழா நடத்துவோம், மாநில சுயாட்சி நாயகன் சொல்லுவோம். எதுக்கு திடீர்னு மாநில சுயாட்சின்னு சொன்னாங்கன்னு தெரியல. அதே மாதிரி தொண்ணூறு நாள் டைம் கொடுக்கறது இந்த அரசியலமைப்பு சட்டப்படி நூத்தி நாற்பத்தி மூணு அல்ல இருநூத்தி ஒண்ணு இருநூறு முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு ஏதோ ஒரு இடத்துல இருக்கா? உங்களுக்கு என்ன அந்த வேந்தர் பட்டம், மாநில சுயாட்சி நாயகன் பட்டம், இதைத்தானே முதலமைச்சர் விரும்புறாரு, இதுக்குத்தானே ஆசைப்பட்டார் முதலமைச்சர். மறுபடியும் அந்த வேந்தர் பதவி போயிடும், மாநில சுயாட்சி நாயகன் பட்டம் போயிடும். அது இன்னும் பார்க்க தான் போறோம்.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்திலும் சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. இப்ப இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது மாநில அரசினுடைய அதிகாரத்தில் தலையிடுவதற்கு சமம், ஆளுநருக்கு துணை போகிறது மத்திய அரசு, குடியரசுத் தலைவர் மூலமாக ஒரு விஷயத்தை செயல்படுத்த பாக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் வந்திருக்கு.
இல்ல, முதலமைச்சர் வந்து இப்படி ஒரு ட்வீட் பண்ணி இருக்கிறதா நானும் கேள்விப்பட்டேன். மாநில உரிமைனா என்னன்னு அர்த்தமெல்லாம் போச்சு. எதுதான் மாநில உரிமை? நாளைக்கு முப்படை தளபதிகளும் எங்களை கேட்டுதான் போர் தொடுக்கணும், அட்டாக் பண்ணணும் கூட நம்ம முதலமைச்சர் சொல்லுவார் போல. நாங்களும் இந்தியாவுக்குள்ள ஒரு மாநிலம் தானே, முப்படை தளபதிகள் எங்களை கேட்காம எப்படி தாக்குதல் பண்ணாங்கன்னு கூட கேள்வி கேட்பாங்க போல. எது மாநில உரிமை? அரசியலமைப்பு சட்டப்படி இவங்க எப்படி வழக்கு தொடர்ந்து ஒரு தீர்ப்பை பெற்றார்களோ அதே போன்ற ஒரு கருத்துல அந்த தீர்ப்புல அவங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் தீர்ப்பு சொல்லல. அது உடனே எல்லா மாநில முதலமைச்சருக்கு அனுப்பு, எல்லா அரசாங்கத்துக்கு அனுப்புன்னு ரெண்டு நீதிபதிகள் உத்தரவு போட்டதை நம்ம பார்த்தோம். சரி, அது தமிழ்நாட்டு மாநில உரிமை இல்லை, உச்ச நீதிமன்றத்தினோட நீதிபதிகள் உரிமைன்னு அவங்க சொன்னாங்க. எங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தின்படி நாங்க சொல்றோம். நாங்க அது மட்டும் சொல்லல, ஜனாதிபதிக்கும் கூட ஒரு காலக்கெடு நிர்ணயிச்சாங்க. கவர்னருக்கு காலக்கெடு நிர்ணயிப்பாங்கன்னு நம்ம நினைச்சோம். முதலமைச்சர் அப்படிதான் வழக்கு போட்டிருப்பாங்க. ஆனா ஜனாதிபதிக்கே காலக்கெடு நிர்ணயிக்கிற தீர்ப்பெல்லாம் நம்ம ஒரு அதிசயமா தான் பார்த்தோங்க. இது வரைக்கும் அப்படி தீர்ப்பு இந்திய வரலாற்றுல இருக்கான்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. அப்ப ஒரு ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கணும், அவங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கணும். அரசியலமைப்பு சட்டப்படி தமிழ்நாடு அரசு எப்படி வழக்கு போடுவதற்கு உரிமை இருக்கிறதோ அதே அரசியலமைப்பு சட்டப்படி நூத்தி நாற்பத்தி மூணாவது பிரிவின்படி உச்ச நீதிமன்றத்தின் பல வழக்குகளை பற்றியோ சம்பவங்களை பற்றியோ அவர்களுடைய குறிப்புகளை பற்றியோ அவர்களுடைய உத்தரவுகளை பற்றியோ விளக்கம் கேட்டு பெறுவதற்கு ஜனாதிபதி அவர்களுக்கு அதிகாரம், உரிமை இருக்கிறது. அதுதான் நூத்தி நாற்பத்தி மூணு சொல்லு.
ஆளுநரை காப்பாற்றுவதற்கான முயற்சின்னு சொல்றாங்க.
அந்த சரி, இவங்க எப்படிதான் சார் சொல்லுவாங்க, ஆளுநரை காப்பாத்துறேன்னா உடம்பு சரியில்லாம இருக்காரு காப்பாத்துறதுக்கு, அவர் வடுகை ஜம்முன்னு இருக்காரு சார். இவருக்கு வேண்டிய ஆளுநர் இருந்தா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வேண்டாத ஆளுநர்னா எல்லா குறையும் சொல்லுவாங்க. ஆளுநர் வந்து ஒரு திறமையான ஆளா இருந்துடக்கூடாது நம்ம தமிழ்நாட்டுல. ஆளுநர் வந்து மாநில அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை மட்டும் செய்யக்கூடிய ரப்பர் ஸ்டாம்னு பேரு நம்ம ஊர்ல வச்சிருக்கோம்.
ஆளுநர்னாலே ரப்பர் ஸ்டாம்பு, ஆளுநர்னாலே ஒரு பொம்மை. அவங்க கூப்பிடுற விழாக்கள்ல போய் பொம்மை மாதிரி நிக்கணும், கும்பிடணும், பொக்கே கொடுப்பாங்க, வாங்கிட்டு வரணும், திருப்பி வீட்டுக்கு கார்ல போலீஸ் பாதுகாப்போட பந்தோபஸ்தோட வந்துடணும், திருப்பி பங்களால இருந்து ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா போகணும், திறப்பு விழா கூப்பிட்டா போ. இதுதானே சார் ஆளுநர் நினைச்சாங்க. நம்ம ஆளுநர் மக்களுடைய பிரச்சனைகளை பாக்குறாரு, விவசாயம் பகுதியை போய் பாக்குறாரு, நெசவாளர் பிரச்சனையை பாக்குறாரு, ஆன்மீக விழாக்கள்ல கலந்துக்கிறாரு. அவருடைய சொந்த கருத்துக்களை நிறைய சொல்றாங்க. அவர் சொல்ற கருத்துக்களை எல்லாம் அவங்க எடுத்து செய்யறதும் கிடையாது. அவர் எது சொன்னாலும் அதுக்கு ஒரு விதண்டவாதமா ஒரு பதில். அதுக்கு வேண்டிய அமைச்சர்கள் ஆர் எஸ் பாரதியில இருந்து, ரகுபதியில இருந்து, கோவி செழியன்ல இருந்து, துரைமுருகன், இவங்கெல்லாம் ஆளுநருக்கு பதில் சொல்றதுக்குன்னே ஒரு அமைச்சரவை அங்க இருக்கு தனியா. அந்த கே அந்த அமைச்சரவையில அந்த நாலு பேருக்கு இதுதான் வேலை. அவர் என்ன செஞ்சாலும் இவங்க குறை சொல்லுவாங்க.
இல்ல ஆளுநர் அப்படிங்கிறது
இன்னைக்கு உங்களுடைய இரண்டு நீதிபதிகள் தந்த உத்தரவு தீர்ப்பு ஆளுநரை மட்டும் பாதிக்கவில்லை, ஆளுநருடைய உரிமைகளை பாதித்திருக்கிறதா இல்லையா? நீங்கள் நினைத்தால் ஜனாதிபதி அவருடைய உத்தரவை கூட நீங்கள் மறுபரிசீலனை செய்வீர்களா? ஜனாதிபதியுடைய அதிகாரத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய அறிவிப்புகளை கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் மாற்று அறிவிப்புகளை நீங்கள் வெளியிடுவீர்களா? என்ன இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்களே, இதுக்கு ஆளுநருக்கு என்ன சம்பந்தம்? இன்னைக்கு அந்த அவங்க அம்மா பதினாலு கேள்விகள் கேட்டதுல அவங்க கேட்ட கேள்விகளை நீங்க பாருங்க. கவர்னருக்காக மட்டும் அவங்க கேட்கல, அவங்களுக்காகவும் அவங்க கேட்கிறாங்க.
இல்ல இதை என்ன சொல்றாங்க?
இந்த கவர்னருக்காகங்கிறது தமிழ்நாடு கவர்னர் ஆர் என் ரவிக்கு மட்டும் இல்ல, அவங்களுக்கு கீழே இருக்கிற எல்லா மாநில கவர்னருக்கும் சேர்த்துதான் அந்த அறிக்கை கேட்கிறாங்கிறத நம்ம முதலமைச்சர் அவசரப்பட்டு புரிஞ்சுக்காம இது வந்து எங்களுடைய சுயாட்சி அதிகாரம், அது கவர்னரை சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாங்க. இதுவும் சட்டப்படிதான் நடக்குது, இதுவும் அரசியலமைப்படிதான் நடக்குது, வரட்டும் பார்ப்போம். இனி உடனே அந்த ரெண்டு நீதிபதிகளும் அடுத்து பெஞ்சுக்கு போகணும், ஒரு அரசியல் சாசன இதுக்கு அமைப்புக்கு போகணும், ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமைப்பு விசாரிக்கும் அப்படின்லாம் வரும்போது அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கட்டுமே. அதுக்குள்ள எங்க சுயாட்சி போகுது, கவர்னரை சப்போர்ட் பண்றீங்க, மத்திய அரசு, இதெல்லாம் எங்க மத்திய அரசு எங்க இருக்கு? மத்திய அரசு பதில் சொல்லிதான் ஆகணும். இதே மாதிரி உத்தரவு வரிசையா போட்டே இருப்பீங்க. சபாநாயகர் நான் சொல்றதான் கேட்கணும், பிரதமர் நான் தான் சொல்றதான் கேட்கணும். அவங்க ஏதோ ஒரு சட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல எதுக்காகவோ இருக்கிற ஒரு அதிகாரத்தை எல்லா நேரத்திலையும் பயன்படுத்தணுங்கிறது இல்லை. இல்ல நேற்றுக்கு
இல்ல இப்ப ஆளுநர் எப்படி செயல்படணும்னு அரசமைப்பு சட்டம் சொல்லி இருக்கிறது, அதன்படி அவர் செயல்படலைங்கிறது தான் குற்றச்சாட்டு. வழக்கும் அதுக்கு தான் தொடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில விசாரிச்சு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அது செட்டில்டு அந்த மேட்டர்.
சார் அரசியலமைப்பு சட்டத்துல என்னைக்கு சார் எங்க சார் ஜனாதிபதிக்கு தொண்ணூறு நாள் ஒரு காலக்கெடு எங்கேயாவது இருக்கா சார்? மொத்த அரசியலமைப்பு அண்ணல் அம்பேத்கர் அவர்களை உருவாக்கியதை நீங்க பாருங்க சார், எங்கேயாவது தொண்ணூறு நாள், what is ninety days?
It is come எப்படி சார் வந்துச்சு அது? தொண்ணூறு நாள் எங்க சார் இருக்கு? அப்ப தொண்ணூறு நாள் அப்படின்னு நிர்ணயிக்கிறதுக்கு ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டங்களை எல்லாம் மீறி நாங்க ரெண்டு பேரும் சொல்றதா தொண்ணூறு நாள், இதைத்தான் நீங்க எல்லாரும் இந்தியாவே ஏத்துக்கணும், ஜனாதிபதி ஏத்துக்கணும், ஏதாவது அரசியலமைப்பு இருக்கா சார்? அதுல முதலமைச்சர் யோசிச்சாரா? ஆனா உமாட்ட தொண்ணூறு நாள் சொல்றாங்க அப்படின்னு நினைக்க யோசிச்சிருக்காரா? அப்ப எதுவுமே உங்களுக்கு சாதகமா வந்தா கை தட்டுவோம், கொண்டாடுவோம், பெரிய பாராட்டு விழா நடத்துவோம், மாநில சுயாட்சி நாயகன்னு சொல்லுவோம். எதுக்கு திடீர்னு மாநில சுயாட்சின்னு சொன்னாங்கன்னு தெரியல. அதே மாதிரி அவர் வேந்தர்னு முடி சுட்டிக்கிட்டாரு. வேந்தர் சரி ரைட்டு, இங்க இருக்கிற பதினாறு தனியார் பல்கலைக்கழகங்கள்ல பதினாறு வேந்தர்கள் இருக்காங்களே, அந்த வேந்தர் மாதிரி தான் நம்ம வேந்தரும். இதுக்கெல்லாம் இந்த தீர்ப்பு அவங்களுக்கு அந்த சுய அதிகாரம் இருக்கு. நமக்கு வந்து இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நாளைக்கு இதுக்கு பிறகு ஐந்து நீதிபதிகள் அடங்கிய பெஞ்ச் என்ன சொல்லுவாங்க, அதுக்கு பிறகு இது இன்னும் போலாம். ஏன்னா இது எங்க போய் கை வச்சிருக்கு? உச்சகட்டமான நமக்கு தலைமை நிர்வாகி இந்திய நாட்டினுடைய சிஇஓன்னா அம்மா தான், ஜனாதிபதி அம்மா திரௌபதி முர்மு தான்.
எல்லாருமே கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டவர்கள் தானே சார்?
அவங்க ஆஹ் அது அந்த உட்பட்டு தானே இந்த கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க. அதுல உட்படாம ஏதாவது இருக்கா?
இல்ல, இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா,
இல்ல நீங்க இருநூறின் கீழ் எங்க அதிகாரத்தெல்லாம் கேள்வி கேட்கிறப்ப எங்களுக்கு எதுவுமே இல்லையா
இல்ல அவங்க வந்து ஒரு சட்டப்பிரிவை குறிப்பிட்டு தான் கேட்டிருக்கிறாங்க, அதை மறுக்கல. ஆனா இது எதுக்காக பண்றாங்கன்னா, ஆளுநர் வந்து செய்த தவறு நீதிமன்றத்தின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை மக்கள் முன்னாடி திசை திருப்பதற்கு திசை திருப்புவதற்காக குடியரசுத் தலைவரை வைத்து பாஜக ஒரு நாடகத்தை நடத்துகிறது அப்படின்னு.
சார்? இவங்க தான் சார் நாடகம் நடத்துறாங்க. அம்மா மேலேயும் வந்திருக்குல்ல, ஜனாதிபதி அவர்கள் மீதும் அவங்க சொல்லியிருக்காங்க, நீதிபதி கருத்து தெரிவிச்சிருக்காங்கல்ல, உங்களுக்கு தொண்ணூறு நாள் டைம் கொடுக்கணும். தொண்ணூறு நாள் டைம் கொடுக்கறவங்க யாரு? தொண்ணூறு நாள் டைம் கொடுக்கறது இந்த அரசியலமைப்பு சட்டப்படி நூத்தி நாற்பத்தி மூணு அல்ல எழுநூத்தி ஒண்ணு இருநூறு முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு ஏதோ ஒரு இடத்துல இருக்கா? இப்ப நீங்களா கற்பனையில ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை வழிநடத்துற, அதன்படி நாட்டை வழிநடத்துற ஜனாதிபதிக்கு நீங்க நைன்டி டேஸ் கெடு கொடுக்குறீங்களே, அந்த கெடு எங்க இருக்கு? அப்ப அப்ப அப்ப
இல்ல, அதுல அந்த தீர்ப்புல உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தா ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போட்டிருக்கலாம், மறு ஆய்வு பண்ணிருக்கலாம். நீங்க அதுக்கு போகல, குடியரசுத் தலைவரை வச்சு வேற ஒரு விஷயம் தானே பண்ணிட்டு இருக்கீங்க.
சார் இது என்ன சார்? எங்களுக்கு கவர்னர் வேலை, கவர்னர் போகணும், பிஜேபி போகணுங்கிறது இல்ல, மத்திய அரசுக்கு இதுக்கு பங்கு இருக்கு சார். இது சாதாரண விஷயம் இல்ல சார், இது ஒரு நீதி நிர்வாகம் இல்லையா? இந்த நீதி நிர்வாகம் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் கவர்னருக்கும் வந்திருக்கிற எங்களுடைய மசோதாவுக்கு கையெழுத்து போடல வைக்கலங்கிற சண்டையை மட்டும் இது குறிப்பிடலையே, ஒட்டுமொத்த கவர்னர்களுக்கும் அவங்க வழிகாட்டுறாங்க. இந்த தீர்ப்பை உடனடியாக நாளைக்கே எல்லா மாநில அரசாங்கத்துக்கும் அனுப்ப சொல்றாங்கல்ல. அப்ப எல்லாத்துக்கும் இது பங்கு இருக்கவும் மத்திய அரசு இதை தெளிவுபடுத்த வேண்டியது, நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது, நமக்கு நாமே தெளிவுபடுத்த வேண்டியது ஒரு பொறுப்புள்ள தலைவர்கள் கடமை இல்லையா? அதுதான் ஜனாதிபதியமா செய்யறாங்க. இதுல என்ன உங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சு?
இல்ல, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநரை வைத்து ஒரு போட்டி அரசாங்கத்தை பாஜக நடத்துகிறது, அதற்கான ஒரு முயற்சி தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க.
இங்க இங்க தமிழ்நாட்டுல எங்கேயாவது போட்டி அரசாங்கம் இருக்கா? அவர் பாட்டுக்கு எங்கேயாவது அவர் ஆய்வுக்கும் ஆய்வுக்கும் கோயிலுக்கும் மக்களை தான் சந்திக்கிறது போட்டி அரசாங்கமா?
ஆமா, ஆய்வுக்கு போறாரு, மக்களை போய் சந்திக்கிறாரு.
அவர் கலெக்டர் கூப்பிட்டு இனிமேல் நீங்க முதலமைச்சர் சொல்றதை கேட்கக்கூடாது, நான் சொல்றதான் கேட்கணும். ஒரு எஸ்பியை போய் தேனியில கூப்பிட்டு நீங்க வந்து எஸ்பி, நீங்க டிஜிபி சொல்றதை கேட்கக்கூடாது, நான் சொல்றதான் கேட்கணும்னு எங்கேயா சொல்லியிருக்காரா? அவருடைய வழக்கம் போல எல்லா திருவிழாலையும் போறாரு, பண்டிகைகளையும் கலந்துக்கிறாரு, எல்லா விழாக்களையும் கலந்துக்கிறாரு. இதை போய் ஒரு போட்டி அரசாங்கம் நம்ம சொன்னா இது என்ன இவங்க கற்பனை? கவர்னர்னா மத்திய அரசாங்கம், பாஜக இவர் மேல ஒரு வெறுப்பை ஏற்படுத்தினா அந்த வெறுப்பு பாஜக மேல வரும், மத்திய அரசு மேல வரும்னு நப்பாசையில தப்பா கணக்கு போடுறாங்க.
மாநில சுயாட்சி அப்படிங்கிறத தொடர்ந்து அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க திமுக. அதனுடைய ஒரு பகுதியாக இந்த விஷயத்திலேயே நாங்க சட்ட போராட்டத்தை நடத்துவோம், சட்ட ரீதியாக இதை எதிர்கொள்வோம் அப்படிங்கிறத இடத்துக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. நீங்களே வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்குற மாதிரி தானே இருக்கு திமுக.
தாராளமா எடுக்கட்டும். சட்ட போராட்டங்கிறது ஒரு கட்சிக்கோ ஒரு ஆட்சிக்கோ உட்பட்டது இல்லை சார். தீர்ப்புகள் வந்து எப்பவுமே நிரந்தரமா இடம்பெறக்கூடியது தானே. நாளைக்கு எந்த ஆட்சி வந்தாலும் இது பொருந்துட்டுமே. அவரு சட்ட போராட்டத்தை நடத்தி தான் பார்க்கட்டும். யார் வேண்டாம்னா நாங்க சட்ட போராட்டத்தை நடத்துவோம்னு சொல்லுங்க. அதுக்காக துரோகம் அது இது இவருக்கு சப்போர்ட்டா வர்றாங்க, ஜனாதிபதி அம்மா மூலம் வர்றாங்க அப்படின்னு நீங்க ஏன் சொல்றீங்க? ஜனாதிபதி அம்மாவுக்கும் காலக்கெடு வச்ச பிறகு அவங்க இதை கேள்வி கேட்க வேண்டாமா? இப்படி நீங்க காலக்கெடு வைக்கிறீங்களே, அப்ப நாங்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய நான் ஒரு அறிவிப்புகளை வெளியிட்டால் அந்த அறிவிப்புகளை செல்லாது என்று நீங்கள் சொல்வீர்களா? கேட்கிறாங்க. அந்த அறிவிப்புகளை மறுப்பீர்களா?
இல்ல அவங்க
கேட்கிறாங்க. Not only Tamil Nadu governor versus சிஎம்னு இல்ல சார், நான் போடுற உத்தரவு என்னுடைய குறிப்புகளையும் நீங்க தடுத்து நிறுத்துவீங்களா? அது பொது வெளியில வெளியிடுறதுக்கு மறுப்பு சொல்வீங்களா? இல்ல அதை நீங்க மாற்றி அமைப்பீங்களா அப்படின்னு விளக்கத்தை அவங்க கேட்டிருக்காங்க. இதுல எங்க இருக்கு, இதுல பிரச்சனை எங்க இருக்கு? கவர்னர் மட்டும் தான் நாங்க வச்சுக்கிட்டு இவங்களை அட்டாக் பண்றோம், போட்டி அரசாங்கம் நடத்துறோம், நாடகம் நடத்துறோம், ஏமாத்துறோங்கிறதுலாம் இவங்கதான் சார் மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க.
இல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் ஒரு மசோதாவை நிறைவேற்றி அதை ஆளுநருக்கு அனுப்பும் போது அவர் ஏதோ ஒரு குறை இருக்கு இல்ல திருத்தம் சொல்லி அனுப்புறாருன்னா இரண்டாவது முறையாக அரசாங்கம் அனுப்பும் போது அதுக்கு அனுமதி கொடுத்துதான் ஆகணும். அதை வந்து எந்த ஒரு அனுமதியும் கொடுக்காம எந்த முடிவும் எடுக்காம கிடப்பில் போட்டு வைப்பது அந்த மக்களாட்சி மீதான ஒரு நம்பிக்கையை சிதைக்கிற நடவடிக்கையா இருக்காதா? அதுதானே இவங்க சுட்டிக்காட்டி கேட்கிறாங்க.
சார் பல பிரச்சனை இருக்கு சார். நீங்க வக்பு வாரியத்துக்கு ஒரு மசோதா நீங்க போடுறீங்க, பார்லிமெண்ட்ல அது நிறைவேற்றப்பட்டிருக்கு, பார்லிமெண்ட்ல நிறைவேற்றப்பட்டிருக்கு. இங்க எதிர்த்து ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர்றேங்கிறீங்க, மசோதா நிறைவேற்றுறேங்கிறீங்க. நீட்ல உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு, எந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை இப்ப கொண்டாடுறீங்களோ அதே உச்ச நீதிமன்ற சொன்னதன் அடிப்படையில தான் நீட் தேர்தல் இந்தியா பூரா நடக்குது. இருபத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் எழுதுறாங்க. சராசரி அதிகபட்சம் தமிழ்நாட்டு மாணவர்கள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆயிரம் பேர் எழுதுறாங்க. அதை நீங்க எடுத்து இங்க தீர்மானம் போடுறீங்க, மசோதா நிறைவேற்றுறீங்க. அப்ப ஒரு கவர்னரா இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக போடுறாங்களே, கையெழுத்து போடலாமா வேண்டாமா? பாராளுமன்றத்துல சட்ட திருத்தம் கொண்டு வந்ததை இவங்க எதிர்த்து போடுறாங்களே, கையெழுத்து போட வேண்டாமா? இப்படி எல்லாத்தையுமே ஒன்னொன்னுக்கும் ஒரு யோசிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையா? யூஜிசின்னு ஒண்ணு இருக்கு, வழிகாட்டு முறைன்னு ஒண்ணு இருக்கு.
அந்த உயர்கல்வித்துறை அங்க இருக்கு. அப்ப அதுல ஒரு சில தீர்ப்புகள் கொண்டு வரும்போது நாங்க ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் தேடல் குழு நியமிக்கும் போது யூஜிசி மெம்பரை உள்ள போட மாட்டோம் நீங்க சொல்றீங்க. ஆனா யூஜிசி சட்டப்படி போடணும்னு அங்க இருக்கு. அவர் கையெழுத்து போடுறது யோசிப்பாரா இல்லையா? இப்படி பல பிரச்சனைகள். இப்ப போடப்பட்ட அந்த பத்து மசோதாக்களும் கல்வித்துறை சம்பந்தப்பட்டதானே. அப்ப கல்வித்துறையில சென்ட்ரல் கவர்மெண்ட் கைடன்ஸ் ஒண்ணு, யூஜிசி கைடன்ஸ் ஒண்ணு, நீங்க ஒண்ணு பண்றீங்க, அவங்க ஒண்ணு சொல்றாங்க. கவர்னருக்கு நான் கண்ணை மூடிட்டு போறது போல அதை ஆராய்ச்சி பண்ணுவோம்னா வேண்டாமா? இதெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து நீங்க மறைக்கிறீங்க. ஒட்டு மொத்தமா உங்களுக்கு என்ன இந்த வேந்தர் பட்டம், மாநில சுயாட்சி நாயகன் பட்டம், இதைத்தானே முதலமைச்சர் விரும்புறாரு, இதுக்குத்தானே ஆசைப்பட்டார் முதலமைச்சர் மாதிரி.
மாநில உரிமைகளுக்காக போராடுறாரு, அதற்கு ஒரு கௌரவம் பண்றாங்க.
சார் இதுல மாநில உரிமை எங்க சார் இருக்கு? அவருடைய உரிமை தான் தெரியுது எனக்கு. மாநில மக்களுக்காக போராடி அந்த திட்டம் இந்த திட்டம் இதை கொண்டு வாங்க அதை கொண்டு வாங்கன்னு பேசுறது வேற, நான் வேந்தரா முடிசூட்டி கொள்ள வேண்டுங்கிறது வேற. ஏற்கனவே தமிழ்நாட்டின் வேந்தர் அவர் தானே, முதலமைச்சர் தானே. இதுல பல்கலைக்கழக வேந்தருங்கிறதுக்கு என்ன இருக்கு? அதையும் இன்னைக்கு அவங்க முடிசூட்டி கொண்டாடுறாங்க. நாளைக்கு அஞ்சு நீதிபதிகள் தீர்ப்பு வேற மாதிரி இருந்தா மறுபடியும் அந்த வேந்தர் பதவி போயிடும், மாநில சுயாட்சி நாயகர் பட்டம் போயிடும். அது இன்னும் பார்க்க தான் போறோம். எது இருந்தாலும் சட்டப்படி நடக்கட்டுமே, நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.
பாஜகவின் மாநில தலைவர் மாற்றப்பட்ட பிறகு ஒரு முதல் பொது நிகழ்ச்சியா அந்த பேரணி நடந்திருக்கிறது. தேசிய கொடி ஏந்தி எல்லாருமே போனீங்க. அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு பாஜக வந்து முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
நான் அப்படிலாம் நினைக்கல. ரொம்ப அவர் மேல ஒரு அன்பு மரியாதை. நான்கு ஐந்து ஆண்டுகளாக அவர் துணைத் தலைவராக ஜாயின் பண்ணதுல இருந்து தலைவராக செயல்பட்டதுல இருந்து எல்லாத்தையும் ஒரு பெரிய உற்சாகத்தை தந்த தலைவர் தான் திரு அண்ணாமலை அவர்கள். அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்து முடியாது. பப்ளிக்லையும் சரி, அவருடைய பேச்சாற்றல், எழுத்தாற்றல், அவருடைய அறிக்கைகள், எதிர்கட்சிகளுக்கு சுட சுட சூடான பதில்களை தருவது, போராட்டங்களை முன்னெடுப்பது, எந்த கருத்தையும் எதிரொலிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க தலைவராக அவர் இருந்தார். எல்லாருக்கும், இளைஞர்களுக்கும் பெரியவர்கள்லாம் பிடிச்சது. அவர் இருந்து சந்தோஷப்பட்டவங்க இருக்காங்க. இன்னைக்கு அவர் இல்லைங்கிறத வருத்தப்படல இருக்கலாம். கட்சி அப்படி இல்லை. கட்சியில தொண்டர்கள், நிர்வாகிகள், கட்சி அமைப்பு, கட்டமைப்பு, இது தேசிய கட்சி. அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியில இல்லை, ஆனா இன்னைக்கு அவர் பாஜக அளவில் இருக்காரு. இன்னைக்கும் பாஜக தொண்டர்களோட தொடர்புல இருக்காரு, நிர்வாகிகளோட தொடர்புல இருக்காரு. இப்ப கடந்த பகல்காம் இதுக்காக நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம் ராஜரத்ன ஸ்டேடியத்துல. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்த பிறகு இது மூன்றாவது நிகழ்ச்சி சென்னையில. முதல்ல வந்து அவருடைய அறிமுக விழா ஒய்எம்சிஏ கிரவுண்ட்ல பெருசா நடத்தினோம். அதற்கு ஒரு வாரம் கழிச்சு பகல்காமுடைய போராட்டத்தை நாங்க நடத்தினோம். அதற்கு பிறகு நேற்று இந்த வெற்றி பேரணியை நாங்க நடத்தியிருக்கோம். நாங்க ராஜரத்ன ஸ்டேடியம் நடத்தும் போது இவர் சிவகிரியில ஈரோடு மாவட்டத்துல அவங்க அந்த விழால கலந்துகிட்டு இருந்தாங்க. அங்க இருக்கிற ஆர்ப்பாட்டத்துல திரு அண்ணாமலை அவர்கள் கலந்துகிட்டாங்க. அவங்க அடிக்கடி தலைவர்களோட தொடர்புல தான் இருக்காங்க.
அவர் இல்ல இருந்தாருங்கிறதுல இல்ல, அவரும் இப்போ இருக்கத்தான் செய்யறாரு.
ஒரு பின்னடைவா இல்லையா உங்களுக்கு? அண்ணாமலை தலைவரா இல்லாமல் போனது
இல்ல, இது பின்னடைவுன்னு இல்ல, அவர் இன்னும் வந்து எங்களோட தானே இருக்காரு. அவர் இல்லைன்னா தானே அதை பத்தி யோசிப்போம். எங்களோட இருக்காருங்கும் போது அது எப்படி பின்னடைவு முன்னடைவுலாம் சொல்ல முடியும்? அவர் எங்களோட தான் இருக்காரு, செயல்படுறாரு. இப்போ பத்திரிகைகள் பேட்டி கொடுக்குறாரு, தினசரி அறிக்கை வந்துட்டு இருக்கு, நீங்க பார்க்கதான் செய்வீங்க. திரு நயினார் அவர்களும் அவரும் ராமலட்சுமணன் மாதிரி அண்ணன் தம்பி மாதிரி தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ள கலந்துக்கிறாங்க.
கொஞ்சம் ஒரு சைலண்ட் மோட்ல இருக்க மாதிரி இருக்கே பிஜேபி, என்ன காரணம்?
இல்ல இல்ல சைலண்ட் நேற்று தான் பேரணி வரைக்கும் ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேல கலந்துக்கிட்டாங்க. அவ்வளவு பிரம்மாண்ட பேரணி. பதிமூணாம் தேதி தலைவர்கள் உத்தரவு போட்டாங்க. எல்லா ஸ்டேட் சென்டர்லையும் பன்னெண்டாம் தேதி நாலு மணிக்கு தகவல் வருது, பதிமூணு பதினாலு ஸ்டேட் சென்டர் நடத்துங்க. என்னடா திடீர்னு சொல்றாங்களேன்னு பார்த்தேன். இப்ப யூபி மாதிரி ஆளுங்கட்சியா இருக்கிற மாநிலங்கள் ரொம்ப எழுதி நாங்க போலீஸ் பெர்மிஷன் அது இதுன்னு கேட்டு வாங்கி நடத்துறதுக்கு எங்களுக்கு ஒன்றரை நாள் தான் இருக்கு. அப்படி இருந்தும் நேற்று ஒரு பத்தாயிரம் பேர் கலந்து கூடிய பிரம்மாண்ட இல்ல இல்ல இருந்தாலும் தமிழ்நாடு அரசாங்கம் நிறைய வந்து கம்யூனிஸ்ட் கட்சியே சண்டை போடலையா?
நீங்க தேசிய கட்சியாச்சே சார், உங்களுக்கே கஷ்டமா என்ன?
இது என்ன எமர்ஜென்சி பீரியடா, போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறார் ஸ்டாலின்னு கேட்கலையா? அந்த மாதிரி அவங்க நினைச்சா கொடுப்பாங்க, நினைச்சா கொடுக்க மாட்டாங்க. இது வந்து தேசிய பிரச்சனைங்கிறதுனால அனுமதி மறுக்கல கொடுத்தாங்க. அது ரொம்ப அற்புதமான மிகப்பெரிய அளவுல நடந்துச்சு. அதெல்லாம் ஒரு இழப்பா இல்ல. அவரே இருக்காருங்க போது அதை சிந்திக்கவே தோணல.
முடிச்சிடலாம்.
நயினார் நாகேந்திரனும் ஒரு அனுபவசாலி, முன்னாள் அமைச்சர், எல்லாத்தையும் நல்லா அன்பா செயல்படக்கூடியவர், ரொம்ப சிறப்பா செயல்படக்கூடியவர். அரசியல் அவருக்கு எல்லா நுணுக்கமும் தெரியும். அவருக்கு இருக்கிற அனுபவம் யாருக்குமே கிடையாது. அவரு புரட்சி தலைவர் காலத்துல இருந்து அரசியல் இருந்து அம்மா பீரியட்ல அமைச்சரா இருந்து எல்லாரையும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுடைய தலைவர்களையும் அவருக்கு ஒரு அறிமுகம் இருக்குது. ஒரு மிகப்பெரிய தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதனால அவருடைய தலைமையை சிறப்பாக தான் செயல்பட்டு.